Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நைட்டு 2 மணிக்கு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். நேற்று நைட்டு சாப்பாடு சாப்பிட்டேன், இருந்தாலும் திரும்ப பசிக்க ஆரம்பித்து விட்டது. ரிஷப் உள்ளே தூங்கிட்டு தான் இருக்கான். ரிஷப் அப்பா மொபைல் நோண்டிகிட்டு இருக்காரு, இப்போ பாத்ரூம் போயிருக்காரு. ஸோ பாவக்காய் பொரியல், அதுக்கப்புறம் சப்பாத்தி நேற்று நைட்டு செஞ்சோம். ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ சாப்பிட போகிறேன். வாங்க பார்க்கலாம். லைட்டு வெளிச்சம் ஜன்னல் வழியே உள்ளே தெரியுது. எந்திரிப்பானா எந்திரிக்க மாட்டான்னு தெரியல. நல்லா தூங்கிட்டு இருக்கான் ரிஷப். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சப்பாத்தியும் பாவக்காய் பொரியலும் சாப்பிட்லாம். எங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஸ் ஹாட் பாக்ஸ்லாம் கிடையாது. ஸோ அதனால் இந்த துணியில் எப்பவுமே சுருட்டு வச்சுட்டே இருப்பார் ரிஷப் அப்பா. ஸோ ஒரு சப்பாத்தி போதும். அவரையும் கூப்பிடலாமா, சாப்பிடுவாரா? பசிக்குதுன்னு சொன்னார். பொரியல் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோண்டு தான் இருக்குது. ஸோ 2 பேருக்கு கரெக்டாக இருக்கும். அவரை விட்டு சாப்பிட்டா திட்டுவார், எனக்கு கொடுக்கலையா நீ மட்டும் தின்னியா அப்படிம்பாரு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இதுக்கு வந்து பச்சை மிளகா கடிச்சிக்க போகிறேன். மிளகாய் ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி நீல வாக்கில் இருக்கிற பச்சை மிளகா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். பேய் மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் நைட் 2 மணி உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கேன். ரிஷப் அப்பாவும் வர போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அவருக்கு வந்து பாவக்காய் பொரியல் சப்பாத்தி ரொம்ப பிடிக்கும். பாப்பா வந்து கூப்பிட்டேன், வர மாதிரி தெரியல. ஸோ நம்மளே சாப்பிட்லாம். பிளேட்லாம் கொண்டு வரல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதிலே சாப்பிட்லாம். பச்சை மிளகா என்னோடய ஃபேவரட். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் நேபாளி ஸ்டைலில் இப்படி தான் சாப்பிடுவோம். இதில் தொட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் சமைக்கிறோமோ அந்த பாத்திரத்தில் வந்து இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே மேலாம் ஃப்ரெண்ட்ஸ் துணி காயுது. எல்லாமே ரிஷப்போட துணி தான். ரிஷப் வந்து அடிக்கடி வந்து ஃப்ரெண்ட்ஸு யூரின் பாஸ் பண்ணுறான். அவனோட துணி தான் எல்லாமே.
Rishabh அப்பா விட்டு சாப்பிட்றதுக்கு மனசு வரல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு தடவை இன்னொரு தடவை ஒரு தடவை கேட்டு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய் எவ்வளோ அழகாக இருக்குது. இது கூட சப்பாத்தி சூப்பராக இருக்கும். It's my favourite food friends. Daddy வர மாதிரி தெரியல ஃப்ரெண்ட்ஸ், நான் கூப்பிட்டேன் வரல. ஸோ நானே சாப்பிட போகிறேன். நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இவர் வராமல் இருப்பாரா? வந்துட்டார் பாருங்கள்.
ड्युटीबाट आयो।
இனிமேட்டுக்கு பூந்து விளாண்டுருவார். எனக்கு கிடைக்காது, இவர் தான் எல்லாமே சாப்பிடுவார்.
ड्युटीबाट आयो।
இவர் வந்தார்னா ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கிடைக்காது. இருந்தாலும் மனசு கேட்காது, கூப்பிட்டுருவேன். வந்தாருன்னா மிச்சம் வைக்க மாட்டார். ஃப்ரெண்ட்ஸ், ரொட்டி அதுக்கப்புறம் பாவக்காய் பொரியல் எல்லாம் காலி. இந்த தண்ணி குடிக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய் சாப்பிட்டதுக்கப்புறம் தண்ணி குடிச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே பாவக்காய் சாப்பிட்டு நீங்கள் மோர் குடிச்சு பாருங்கள், ரொம்ப கசக்கும், மோரே ரொம்ப கசக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டுட்டேன். இப்போ தான் வயிறு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பச்சை மிளகாய் வந்து காரமாக இருக்கும், எப்படி சாப்பிட்டீங்கன்னு கேட்கலாம். பட் அந்த பச்சை மிளகாய் வந்து அவ்வளோக்கா காரம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக தான் இருந்துச்சு. ஸோ கடித்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப எனக்கு பிடிக்கும், அதனால தான் சாப்பிட்டேன். எப்பயுமே சாப்பிடுவேன் கண்டினியூஸாக. அதிகமாக காரமாக இருந்தால் சாப்பிட மாட்டேன், ஏன்னா ரிசப்க்கு ஒத்துக்காது இல்லையா. லைட்டாக காரமாக இருந்தால் சாப்பிடுவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து பழக்கம் பச்சை மிளகாய் சாப்பிட்றது. பட்டு டே பை டே வந்து சாப்பிட்றது வந்து அவாய்ட் பண்ணணும். அவாய்ட் பண்ண வந்து ட்ரை பண்ண போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ப்ளாகில் மீட் பண்ணுறேன். Bye friends.